அஞ்சலுக்கு இப்போ சரியான ஆப்போடு தான் வந்து பார்த்தீங்கன்னா கிளம்பி வந்திருக்காங்க நம்ம கௌதமும் இலக்கியாவும். அதே மாதிரி இப்போ என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கௌதமும் இலக்கியாவும் சொல்லக்கூடியதை கார்த்திக் கேட்குற மாதிரியே இல்லை. கார்த்திக்கை வந்து பார்த்தீங்கன்னா கையை பிடிச்சி நம்ம கௌதம் வந்து பார்த்தீங்கன்னா வா கார்த்திக் போகலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அஞ்சலி ஒரு பக்கம் நம்ம கார்த்திக்கோட கையை பிடிச்சிக்கிட்டு கார்த்திக் அவங்க கூட போகாதீங்க கார்த்திக் அப்படின்னு சொல்லிட்டு அவ ஒரு பக்கம் கதறி எழுதிட்டு இருக்கா. அதே மாதிரி நம்ம இலக்கியா வந்துட்டு எஸ்எஸ்கேவை உண்டு இல்லைன்னு பண்ணுறது மட்டும் இல்லாமல் கார்த்திக் மட்டும் இப்போ எங்கள் கூட வரல அப்படின்னா கண்டிப்பாக உன்னை பற்றி தாக்ஷாயணி கிட்ட சொல்லிடுவேன். இன்னைக்கு தான் உங்களுக்கு கல்யாண நாள், இன்னைக்கே கருமாதி நாள் ஆக்கிடுவேன். உன்னை விட்டு வந்து போயின்னா தாக்ஷாயணி போனதுக்கு அப்புறமா என்ன நடக்கும் ஏது நடக்கும் அப்படிங்கிறது எல்லாத்தையுமே நீயே நல்லா புரிஞ்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு வந்து இப்போ என்ன சொல்ல ஆரம்பிச்சாங்க. ஒரு பக்கம் எஸ்எஸ்கேவுக்கு ஒன்றும் புரியல. அதே மாதிரி நம்ம கௌதமும் இலக்கியாவும் வந்துட்டு இந்த அஞ்சலியோட சுயரூபத்தை வீடியோ எடுத்து வந்து நம்ம கார்த்திக் கிட்ட காட்டும்போது கார்த்திக்கு சரியான அதிர்ச்சி. அப்போ அஞ்சலி நீ வந்து இப்போ என் மேல இருக்க பாசத்தினால இது எல்லாத்தையுமே பண்ணல, எல்லாம் பணத்துக்காகவும் சொத்துக்காகவும் தான் பண்ணியா அப்படின்ற மாதிரி சொல்லி எல்லார் முன்னாடியும் அஞ்சலியை பல்லார் பல்லார்னு கன்னத்தை மேலே அறைய ஆரம்பிச்சாங்க. கடைசியில கௌதம் கிட்டயும் இலக்கியா கிட்டயும் மன்னிப்பு கேட்டு இங்க இருந்து நம்ம கௌதம் இலக்கியா கூட கார்த்திக் கிளம்பி நேரா வந்து பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு போக போறாரு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா.